விநாயகரை போற்றி. இன்றைக்கு நம்ம அருள்மிகு ஸ்ரீ ஆனந்தகிருஷ்ணர் அருள்மிகு ஆனந்த விநாயகர் திருக்கோயில் ஆனந்தபுரம் கிழக்கு தாம்பரம் என்ற முகவரியில் அமைந்திருக்கிற அருள்மிகு ஸ்ரீ ஆனந்த கிருஷ்ணரை இன்றைக்கு நம்ம தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாக நம்ம திருக்கோயிலில் புரட்டாசி மாதம் சனிக்கிழமைகளில் விசேஷமான ஒரு சிறப்பு அலங்காரம் அபிஷேகம் நம்மளுடைய ஆனந்த கிருஷ்ணருக்கு தொடர்ந்து நடைபெற்று கொண்டு வருகிறது. பக்தர்கள் அனைவரும் வந்து வேண்டிக் கொண்டு வேண்டும் வரங்களை அள்ளி கொடுக்கும் அற்புத தெய்வமாக கலியுக தெய்வமாக அருள்மிகு ஆனந்த கிருஷ்ணர் இங்கு நின்ற கோலத்தில் காட்சி கொடுத்துட்டு இருக்காரு. நீங்களும் வந்து தரிசனம் செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில எல்லா நலமும் பெறும் வளமும் நிச்சயமா பெறுவீங்க அப்படின்றது தான் உண்மை. நம்மளுக்கும் இந்த அழகான கிருஷ்ணர் சிலையை நமக்காக உபயதாரர்களாக இருந்து கொடுத்தவங்க கோபி சார். கோபி சார் குடும்பத்துக்கும் அவங்களுடைய தொழில், அவங்களுடைய எதிர்காலம், அவங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாருக்கும் நன்றி சொல்லும். எல்லோருடைய பிரார்த்தனைகளும் நிறைவேறணும்னு இறைவனுடைய பொற்பாத கமலங்களை பிரார்த்தனைகளை நாம சமர்ப்பிக்கிறோம். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டு தின்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருக்காப்பும் அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டும் வடிவாய் உன்வள மார்பினுள் உறையும் மங்கையும் பல்லாண்டும் வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு பல்லாண்டும் வடிவார்புக்கு அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டு பல்லாண்டு என வாழ்க வாழ்க என வாழ்த்தி எம்பெருமானையும் வாழ்த்தி நாம அனைவரையும் வருக வருக என இந்த புரட்டாசி மாதங்களிலும் அனைத்து சனிக்கிழமைகளிலும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். ஸ்ரீ ஆனந்த கிருஷ்ணருக்கு ஜெய். மறுபடியும் ஒரு முறை திரு கோபி சாருக்கும் அவங்களுடைய குடும்பத்தாருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். நாம இன்றைக்கு நாம வழிபாடு செய்து கொண்டிருக்கிறோம்னா சாரோடைய குடும்பம் சாரோட உபயங்களும் கிருஷ்ணரை அழகாக இங்கே கொண்டு வந்து நமக்காக உபயங்கள் செய்தது அவங்க குடும்பம் தான். அவங்களுக்கு நம்ம நன்றி சொல்லும். எல்லாருக்குமே வேண்டிக்கிறோம். எல்லா பிரார்த்தனைகளும் நிறைவேறணும். ஓம் நமோ நாராயணா.